அனைவருக்கும் வணக்கம். அறிவு இலக்கியம் பதினெட்டு. ஒழுக்க நெறி உள்ளவரை உயர்வாக எண்ணப்படுவார்கள். அன்பர்களே, அதாவது நம்ம வாழ்க்கையில் ஒரு ஒழுக்க நெறி கடைபிடிச்சிட்டே வந்தீங்கன்னா அது நிச்சயமாக ஒரு காலகட்டங்களில் நமக்கு உயர்வாக இருக்கக்கூடியவங்க கூட நம்ம மேலே ஒரு மரியாதை செலுத்துவாங்க. ஆகவே அவங்க கூட ஒரு காலகட்டத்தில் இறங்கி வந்து நம்மகிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு நிகழ்வு. நான் வேலை தேடி திருப்பூருக்கு ஒரு பன்னெண்டாம் வகுப்பு வரல படிச்சுட்டு அதுக்கப்புறம் மேற்படி கல்லூரி படிப்பு படிக்க வசதி இல்லை. அப்போ வேலை தேடி திருப்பூர் வரேன். ஒரு செலவு பற்றில் வேலை செய்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வேலையை மாற்றி ஒரு ஃபேப்ரிகேஷன் மிஷின் ஆப்ரேட்டர், அதை நூல் துணியாக ஆக்கக்கூடிய அந்த ஒரு கம்பெனியில் இரவு பகலாக அங்கேயே தங்கி அங்கேயே வேலை செய்கிற மாதிரின்னு வச்சுங்களேன். அப்படி வேலை செஞ்சிட்ருக்கிறேன். அங்கே என்ன நடக்கும்னா, பகல் நேரத்தில் வேலை செய்வேன். ஒரு சாயந்தரம் ஆறு மணி ஆச்சுன்னா அங்கே ப முதலாளிகள் எல்லாம் கொஞ்சம் பெரிய இதில் இருக்கக்கூடியவங்களாம் எல்லாம் வருவாங்க. அவங்க வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்காக, சந்தோஷமாக நண்பர்களோடு இருக்கிறதுக்காக என்ன செய்வாங்க, மது அருந்திக்கிட்டு சீட்டாடிக்கிட்டு ஒரு நாலு மணி நேரம் மூணு மணி நேரம் உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் அவங்க கிளம்பி போவாங்க. அப்படி கிளம்பி போகக்கூடிய அந்த நிலை இருக்கிறதுனால நான் அங்கே வேலை பழகிட்டு நான் தானே ஒரு ஹெல்ப்பர் வேலை செய்கிறேன். அப்போ உடனே தம்பி இங்கே வாப்பா அப்படிம்பாங்க. போவேன். ஐயா சொல்லுங்கள் அப்படிம்பேன். போய் இந்த எம்சி குவாட்ரு வாங்கிட்டு வா, பீடி சிஸ்ஸர் வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வா, இது வாங்கிட்டு வான்னு என்னை அந்த நாலு மணி நேரமும் எனக்கு வேலை கொடுத்துட்டே இருப்பாங்க. நான் ஆரம்பத்தில் முதல்ல ஐயா இதெல்லாம் செய்ய மாட்டேன், எனக்கு அதில் பழக்கம் இல்லை, உடன்பாடு இல்லைன்னு சொன்னால் கூட, ஏப்பா நான் முதலாளி, நீ தொழிலாளி, நான் சொல்கிறத நீ செய்ய வேண்டியதானே, இதில் என்ன எதிர்த்து பேசுகிற போப்பா அப்படின்வாங்க. அப்படி சொல்லும்போது அப்போ நான் நினச்சேன், நம்ம வந்து ஒழுக்கமாக இருக்கிற போகிறோம், நாம் எதுக்கு சரி இவங்க ஏதோ கேட்குறாங்க, நம்ம கேட்குறத வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நான் வாங்கி கொடுத்துருவேன். இதை வந்து ஆறு மாதமாக அப்படியே போயிட்டே இருக்குது. அதை மிச்சம் மீதியெல்லாம் இருக்குமில்ல, அவங்க சாப்பிட்டுட்டு மிச்சம் மீதி பி பிராந்தி, பீரு, சிசர் பாக்கெட்டு நிறைய கிடக்கும். அப்போ அதை என்ன செய்வோன்னா அதில் எடுத்து பத்திரப்படுத்தி வச்சிருவேன். அவங்க மறுபடியும் என்னைக்காவது கையில் பணம் இல்லை அப்படிங்கும்போது முதலாளி கேட்பார், ஏப்பா அந்த மிச்ச மீதி ஏதாவது இருந்தால் கொண்டு வா அப்படிம்பார். அப்போ நான் மிச்ச மீதியெல்லாம் கொண்டு போய் கொடுத்துருவேன். அப்போ அவர் சாப்பிடுவார். இப்படியே போயிட்டு இருக்குது. ஒரு நாள் ஒரு சின்ன ஒரு தவறு செஞ்சேன்னு நினச்சி என்னை சத்தம் போடுறாரு. நான் கோவிச்சுட்டு இருக்கிறேன். அப்போ அவர் ரொம்ப வருத்தப்படுறார். வருத்தப்பட்டு, தம்பி நீ ஏன் கோவிச்சுக்கிற, நான் உன் மேலே எவ்வளோ மரியாதை வச்சுருக்கிறேன்னு தெரியுமா அப்படின்னாரு. இல்லைங்கய்யா பரவாயில்லைங்கய்யா, நீங்கள் ஒன்றும் நான் தப்பாக எடுத்துக்கல அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை, அவர் சமாதானப்படுத்துறதுக்கு என்ன செஞ்சார்னா, நீ என்னென்ன சாப்பிடுவ அப்படின்னாரு. நான் ஐயா என்ன வே இது இதை சாப்பிடுவேன். சரி ரைட் ஓகே, நான் இதை தான் சாப்பிடுவேன். சரி ரெண்டு ரெண்டு இதையும் ஒரே இலையில கட்டிட்டு வா அப்படின்னாரு. ஒரு ஹோட்டல் கடையில் போய் அந்த முதலாளி சொல்கிறாரு. நான் போய் கட்டிட்டு வரேன். கட்டிட்டு வந்தோடனே விரித்து இலையை விரித்து, நீ அந்த பக்கம் உட்கார், நான் இந்த பக்கம் உட்கார்றேன். அப்போ அவர் சொல்கிறார், நான் இப்போ முதலாளி இல்லை, நீ தொழிலாளி இல்லை, ஏன்னா நீ வந்து என்னை விட நீ உயர்ந்தவனாக இருக்கிற அப்படிங்கிறத நான் உணர்றேன். ஏன்னா நீ ஒழுக்கத்தை கடைப்பிடிக்கிற, ஆறு மாசமாக நான் உன்னை கவனிக்கிறேன். ஏதாவது ஒரு நேரத்தில் நீ மது குடிப்ப, பீர் குடிச்சிருவ, ஏதாவது குடிப்ப, சிசர், ஏதோ ஒரு பழக்கம், ஒரு கெட்ட பழக்கம் நீ பழகிறோன்னு நான் பார்த்தேன். ஆறு மாதமாக நான் கவனிக்கிறேன், ஆறு மாதமாக நீ எந்த ஒரு தவறு செய்யாமல் இருக்கிறியே, உண்மையிலுமே இது ஒரு பெரிய ஒரு மதிப்பு எனக்குள்ள ஒன்று உன் மேலே ஒரு மதிப்பை கொடுத்தது தம்பி, ஒரு உயர்வான ஒரு எண்ணத்தை கொடுக்குது. நாங்கள்லாம் வந்து குடிடா என்ன குடிச்சிட்றோம், நண்பர்கள் சொன்னால் உடனே தவறை செஞ்சிடறோம். ஆனால் நாங்கள் எவ்வளவோ வற்புறுத்தியும் கூட நீங்கள் அதை பற்றி பெருசாக எடுத்துக்கல. அது உண்மை. இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஒழுக்கத்தை எப்படி க கடைப்பிடிக்கிற, எப்படி பண்ணுற, இப்போ நாங்களே திருந்துறதுக்கு ஏதாவது வழி இருக்குதா அப்படிங்கிற மாதிரி யதார்த்தமாக கேட்குறாரு அந்த முதலாளி. அப்போ சொன்னேன், ஐயா நாம் இப்போ உங்கள் வீட்டில் இருக்காங்க, அம்மா இருக்காங்க, சகோதரிகள் இருக்காங்க. இப்போ பெண்கள்லாம் வந்து கோட்டை அடித்தாதான் குடும்பம் நடத்துகிறேன்னு யாராவது சொல்கிறாங்களா? எவ்வளவோ உடல் ரீதியான வேதனைகள், எவ்வளவோ ஒரு ஒரு குடும்பத்தில் பிறந்து உங்களை திருமணம் பண்ணிக்கிறாங்க, வந்து உங்கள் கூட வாழும்போது உங்களுடைய தேவைகளை, குழந்தைங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறாங்க. என்னைக்காவது எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, நான் கோட்டை அடிக்கணும், நான் போதை பயன்படுத்திக்கணும்னு எந்த பெண்ணாவது நினைக்கிறாங்களா? அவங்கள பார்த்தா திருந்தலாங்கய்யா அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ அவர் ரொம்ப வருத்த ரொம்ப உயர்வாக சொன்னார். ஆனால் இவ்வளோ அறிவுபூர்வமாக நினைக்கிறியே, உண்மையிலுமே பாராட்டணும்ப்பா அப்படின்னாரு. ஐயா, அதாவது என்னுடைய மனசையும் உடம்பையும் என்னை கெடுத்துக்கிறதுக்கு எனக்கு உரிமை இல்லை. ஏன்னா இயற்கை தான் நம்மளை இயக்குது. இதை ஒரு உண்மையான உணர்வோடு நம்ம உணர்ந்தோம்னா நம்மளுடைய உடல், ஏன்னா எந்த ஒரு விலங்குகளாவது தன்னுடைய உடம்பையும் மனசையும் கெடுத்துக்குதா? இப்போ எருமை மாடு, நாய், ஏதாவது எந்த விலங்கினமாவது, மனிதனை தவிர எந்த விலங்கினமாவது தன்னுடைய உடலையும் மனதையும் கெடுத்துக்குதா? அப்போ நாம ஏங்கய்யா கெடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அவர் மிகவும் உயர்வாக மதித்தார். ரொம்ப என் மேலே ரொம்ப மரியாதை செலுத்தினார். நன்றி.